எல்லோரும் உள்ளே சென்று சோஃபாவில் உட்கார சந்தனா அந்த வீட்டை ஆச்சரியத்துடன் சுற்றி பார்த்தாள். அப்பொழுதுதான் ஒரு வித்தியாசம் அவளுடைய கண்ணில் பட்டது. அக்ஷரா, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆனால் ஏன் உங்கள் வீட்டில் ஒரு பழங்கால பொருள் கூட இல்லை என்று கேட்டாள். அக்ஷராவின் பிஸ்னஸை பற்றி தெரிந்திருந்த தர்ஷினிக்கும் அது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அது ரொம்ப சிம்பிள், ஹரீஷ் சொல்ல மூன்று பெண்களும் அவனை திரும்பி பார்த்தனர். உனக்கு அதை பற்றி தெரியுமா ஹரி? சந்தனா நம்ப முடியாமல் கேட்டாள். தலையாட்டிய ஹரீஷ், அது ஒன்றும் இல்லை, அக்ஷராவோட ஃபேமிலி பழங்கால பொருட்களில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாக இருந்தாலும் அவங்க எதையுமே வீட்டுக்குள்ளே கொண்டு வர விரும்பலை. இதை கேட்குறதுக்கு உங்களுக்கு மூட நம்பிக்கையாக கூட தெரியலாம். சில பழங்கால பொருட்களில் அமானுஷ்ய சக்தி இருக்கிறதா நம்பப்படுது. ஸோ அதை வீடு வரைக்கும் கொண்டு வர வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஹரீஷ் தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்தான். அந்த விளக்கத்தில் சந்தனா மற்றும் தர்ஷினிக்கு சந்தேகம் இருந்தது. ஹரி, நீ சும்மா தானே அடிச்சு விடுற? சந்தனா சிரித்துக்கொண்டே கேட்டாள். இல்லை, அவர் சொல்றது சரிதான். என் அப்பாவும் இதே தான் என்கிட்ட சொன்னார். பழங்கால பொருட்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அதை நம்ம கடையோடு நிறுத்திக்கிறது தான் நல்லது அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். அக்ஷரா சொல்ல ஹரீஷ் சந்தனாவை பார்த்து பெருமையுடன் காலரை தூக்கி விட்டு கொண்டான். ம் ரொம்ப தான். உதட்டை சுளித்த சந்தனா முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவளுடைய முகம் வெட்கத்தில் சிவந்திருந்தது. பிறகு மூன்று பெண்களும் பேசிக்கொண்டே சமையல் அறைக்குள் செல்ல ஹரீஷ் அந்த வீட்டை சுற்றி பார்க்கத் தொடங்கினான். அங்கிருந்த மாடி படிகளில் ஏறியவன் மேலே செய்யப்பட்டிருந்த அலங்காரங்களை பார்க்க ஆரம்பித்தான். அப்போது திடீரென்று முன்பக்க கதவு டமால் என்று திறக்கப்பட்டது. மூன்று பெண்களும் வேகமாக வெளியே வந்து பார்க்க ஒரு ரவுடி கூட்டமே அங்கு நின்று கொண்டிருந்தது. ஹரீஷ், எங்கடா இருக்க? எங்களை பார்த்த உடனே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டியா? எங்களால் உன்னை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? எப்படி தேடி வந்தோன்னு பாத்தியா? ஒழுங்கா வெளியில வாடா. அந்த ஹாலின் நடுவில் நின்று கத்தினான் சைமன். அப்படியே திரும்பி அங்கிருந்த பெண்களை பார்த்தவன், இவங்க மூணு பேரையும் பிடிச்சு கட்டுங்கடா என்று தன்னுடைய ஆட்களை பார்த்து கட்டளையிட்டவன் மீண்டும் ஹரீஷின் பெயரைச் சொல்லி கத்த ஆரம்பித்தான். என்ன சைமன் வாய்ஸ் மாதிரி கேட்குது, அவன் எங்க இங்க? தனக்குள் நினைத்து கொண்ட ஹரீஷ் மாடியில் இருந்து எட்டி பார்த்தான். அவனை பார்த்ததும், ஓ நீ அங்க இருக்கியா, தோ வரேன் சொன்ன சைமன் மாடி படிகளில் ஏறி அவனிடம் ஓடினான். சைமன், நீ இங்க என்ன பண்ற? ஹரீஷ் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சைமன் அவன் முகத்தை பார்த்து ஒரு குத்துவிட கையை நீட்டினான். கடைசி நொடியில் ஹரீஷ் விலகிக் கொள்ள பின்னால் இருந்த துணியில் அந்த அடி விழுந்தது. அவ்வளவு ஸ்ட்ராங்கான துணியிலேயே லேசான விரிசல் தெரிய சைமனின் அடி எந்த அளவிற்கு பலமாக இருந்திருக்கும் என்பதை ஹரீஷால் புரிந்து கொள்ள முடிந்தது. சைமன், என்னையவே அடிக்கிற அளவுக்கு உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? ஹரீஷ் ஆவேசமாக கேட்டான். வேகமாக மாடியிலிருந்து தன்னுடைய ஆட்களை ஒரு முறை எட்டி பார்த்த சைமன், என் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த புக் எங்கன்னு எனக்கு தெரியணும். அது எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. அதை மட்டும் என்கிட்ட திருப்பி கொடுத்துரு. நைட் கிங்கா நீ ஆள் மாறாட்டம் பண்ணதுக்கு வேணா நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன் என்று மற்றவர்களுக்கு கேட்காத வகையில் குரலை தாழ்த்தி கொண்டு சொன்னான். என்ன உளறிட்டு இருக்க? அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நீ என் கூட தானே இருந்த, அப்புறம் எப்படி நான் புக்கை எடுத்துகிட்டு வர முடியும்?
தன் கோபத்தை கண்ட்ரோல் செய்த ஹரிஷ் முடிந்தவரை அமைதியாக பதில் சொன்னான். அப்ப நிஜமாவே நீ என்கிட்ட அதை திருப்பி தர போறதில்லையா? சைமன் ஒரு பயங்கரமான பார்வையுடன் கேட்டான். அப்படின்னா எனக்கு வேற வழி இல்லை. அங்கே இருக்கிற மூணு பொண்ணுங்களும் உனக்கு ரொம்ப முக்கியமானவங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? சைமன் கொடூரமான ரியாக்ஷனுடன் கேட்டான். இப்படி என்னை பிளாக்மெயில் பண்ணுறியா? கேட்ட ஹரிஷின் முகத்திலிருந்து எதையும் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. வா, எதுவாக இருந்தாலும் நம்ம கீழே போய் பேசிக்கலாம். ஹரிஷை தள்ளிக்கொண்டு சைமன் இறங்கி வந்தான். அவர்கள் கீழே சென்றபோது பெண்கள் மூன்று பேரையும் டைனிங் டேபிளின் சேர்களில் உட்கார வைத்து கட்டி போட்டிருந்தார்கள். மூன்று பெண்களும் ஆபத்தில் இருந்ததால் ஹரிஷ் இப்போதைக்கு எதையும் அதிரடியாக செய்ய வேண்டாம் என்று முடிவெடுத்தான். அதான் பார்த்துட்டல, இனி கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு சொன்ன சைமன் அவனை பக்கத்தில் இருந்த ஒரு ரூமிற்குள் இழுத்துச் சென்று கதவை அடைத்து கொண்டான். பின்பு மெதுவாக ஹரிஷின் பக்கம் திரும்பி, புக் எங்க என்று கேட்டான். அதான் சொன்னேனே என்கிட்ட இல்லைன்னு. ஹரிஷும் அலட்சியமாக பதில் சொன்னான். அதற்கு மேலும் பொறுமையில்லாத சைமன் அவனை தாக்க முயற்சி செய்ய ஹரிஷ் விட்ட ஒரு உதையில் சுவற்றில் மோதி கீழே விழுந்தான். அவனால் வலி தாங்க முடியவில்லை. அப்போது சைமனின் முகத்தில் தெரிந்த பெயின்ஃபுல் எக்ஸ்பிரஷனை கவனித்த ஹரிஷ் நெற்றியை சுருக்கினான். உனக்கு பாய்சன் கொடுத்துருக்காங்களா? ஷார்ப்பான பார்வையுடன் அவன் கேட்க ஹரிஷின் கேள்விக்கு சைமன் உடனே பதில் சொல்லவில்லை. அவனால் கீழே இருந்து எழுந்திருக்கவும் முடியவில்லை. தலையிலிருந்து கால் வரை ஓராயிரம் எறும்புகள் கடிப்பதைப் போல உணர்ந்த சைமனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து ஊற்ற ஆரம்பித்தது. ஹரிஷ் அவனுக்கு பக்கத்தில் சென்று மண்டியிட்டு அமர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிடம் அவனை கூர்மையாக கவனித்தான். ஒரு மூலிகை தானே உன்னை இப்படி ஆக்குச்சு? ஹரிஷ் கேட்க சைமன் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான். உனக்கு எப்படி தெரியும்? பயத்துடன் கேட்டான் சைமன். அவன் எந்த ஹெர்பல் டேப்லெட்டை சாப்பிட்டிருக்கிறான் என்பது ஹரிஷுக்கு நன்றாகவே தெரிந்தது. அந்த புக்கில் இருந்த சில மூலிகை கலவைகள் ஒரு டோஸ் மூலமே ஒருவருக்கு தேவையான சக்தியை தந்துவிடும். மற்ற சில டேப்லெட்டுகள் தேவையான எஃபெக்டை தர ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதில் ஒரு பெரிய குறை இருந்தது. அதை எடுத்துக்கொள்பவர் ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஒரு முறை விடாமல் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இறப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. தங்களுடைய மெம்பர்ஸை கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வதற்காக டெவில் கேங்கின் தலைவர் இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தார். சைமன், உனக்கு தேவையான ஹெர்பல் டேப்லெட்டை நான் தயாரித்து கொடுத்தா நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிடுவியா? ஹரிஷ் அவனிடம் கேட்டான். அதை உன்னால் கண்டிப்பாக செய்ய முடியாது. டெவில் கேங்கோட தலைவரால் மட்டும்தான் அந்த ஹெர்பல் டேப்லெட்டை தயாரிக்க முடியும், சைமன் உறுதியாக கூறினான். நீ என்ன நம்புறதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. மாத்திரை கிடச்சி நீ உயிர் பொழைச்சிட்டா எங்களை தொல்லை பண்ணாமல் விட்டுருவியா? ஹரிஷ் ஃபைனலாக கேட்க சைமன் அவனுடைய முகத்தையே உற்று பார்த்தான். ஹரிஷ் சைமன் சொல்லப்போகும் பதிலுக்காக காத்திருந்தான்.
நீ சொல்றதை நான் எப்படி நம்புறது? சைமன் சந்தேகமாக கேட்க, என் ஒய்ஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நான் ஏதாவது தப்பாக செய்வேன்னு நீ நினைக்கிறியா? ஹரிஷ் சைமனை நேராக பார்த்து கேட்டான். சைமனுக்கும் இப்போது ஹரிஷை நம்புவதைத் தவிர வேறு வழியில்லை. சரி டீல், ஆனால் என்னை ஏதாவது ஏமாத்துறோன்னு மட்டும் நினச்ச என் ஆளுங்க உன்னையும் அந்த பொண்ணுங்களையும் சும்மா விட மாட்டாங்க என்று மிரட்டினான். அவன் சொன்னதை கேட்டெல்லாம் ஹரிஷ் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. புத்தகத்தில் சைமன் சாப்பிட்ட ஹெர்பல் டேப்லெட்டை பற்றி படித்தது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. இப்பொழுது அவனது மெமரி பவர் நன்றாக இருப்பதால் அதற்கான செய்முறையை ஒரு முறை ஞாபகப்படுத்தி கொண்டான். அதற்கான மாற்று மருந்தை தயாரிப்பதற்கு ரூபனிடமிருந்து கிடைத்த கருப்பு பழம் ரொம்பவே முக்கியமான ஒன்று. சைமனின் அதிர்ஷ்டமா இல்லை ஹரிஷின் அதிர்ஷ்டமா என்று தெரியவில்லை. எதிர்பாராத விதமாக இப்போது அது ஹரிஷின் கையில் இருந்தது. உன்னோட நிலைமை இன்னும் ரொம்ப மோசமாக போகிறதுக்கு கரெக்டாக ரெண்டு மணி நேரம் டைம் இருக்குது. நான் இப்போ ரெண்டு நிமிஷத்தில் திரும்பி வந்துடுறேன் சொன்ன ஹரிஷ் அந்த ரூமின் ஜன்னலை திறந்து வெளியே குதித்தான். அவனுடைய காரில் இருந்த அந்த கருப்பு பழத்தை எடுத்து வந்தான். நேராக கிச்சனுக்குள் சென்றான். அந்த மருந்தை எப்படி தயாரிக்கிறதுன்னு இவனுக்கு எப்படி தெரியும்? சைமனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவனுக்கு ஹரிஷை நம்பவும் முடியவில்லை. இன்னொரு பக்கம் ஹரிஷ் தயாரிக்கும் அந்த மருந்து நல்லபடியாக வேலை செய்ய வேண்டும் என்ற பயமும் இருந்தது. அடுத்த அரை மணி நேரத்தில் டெவில் கேங் கொடுத்த மாத்திரையால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து சைமனை மீட்டெடுக்கும் மருந்தை ஹரிஷ் உருவாக்கியிருந்தான். அதற்குள் சைமன் இன்னமும் பலவீனமாகி மயங்கும் நிலைக்குச் சென்றிருந்தான். அவனுக்கு மூச்சு வாங்கத் தொடங்கியிருந்தது. நீ உயிர் வாழணும்னா இப்ப இந்த ஹெர்பல் மெடிசனை சாப்பிட்டு தான் ஆகணும் சொன்ன ஹரிஷ் மாத்திரை வடிவத்தில் உருட்டி கொண்டு வந்திருந்த அந்த மருந்தை சைமனின் வாயில் போட்டு தண்ணீரை ஊற்றினான். அடுத்த ஐந்து நிமிடத்தில் சைமன் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகத் தொடங்கினான். அவனால் நன்றாக மூச்சுவிட முடிந்தது. வேர்த்து கொட்டியது நின்றது. முன்பை விட பொலிவாகத் தெரிந்தான். அவன் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு மொத்தமாகவே சரியாயிடும். இப்போ எங்களை போக விடுறியா என்று கேட்டான் ஹரிஷ். ப்ளீஸ், நீ இன்னும் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னோட ஆளுங்களுக்கும் இதே மாதிரி மருந்தை தயாரித்து கொடுக்கணும். அவங்களும் அந்த டேப்லெட்டை சாப்பிட்ருக்காங்க. நீ கொடுத்த மாதிரி மாற்று மருந்து இல்லாட்டி இன்னும் மூணு நாள் அவங்க இறந்துருவாங்க. சைமன் ஹரீஷின் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினான். ஹரீஷ் எதுவும் பேசாமல் திகைப்புடன் அவனை பார்த்தான். நான் இங்கே வந்தது உன்னை கொல்றதுக்காக மட்டும் இல்லை, எங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் தான். நான் அந்த புக்கை திருடிட்டு வந்தது டெவில் கேங்குக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் அந்த புக்கை கொண்டு போய் கொடுக்கலன்னா அவங்க எனக்கு அடுத்த ரவுண்ட் டேப்லெட்டை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உன்னை கண்டுபிடிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த ஏசிபியை விடாமல் ஃபாலோ பண்ணியும் எங்களுக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல. அப்போ தான் எதேச்சியாக நீ ஒரு நகைக்கடைக்கு முன்னாடி ரெண்டு மூணு பொண்ணுங்களோட நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோம். நாங்கள் உன் பக்கத்தில் வரதுக்குள்ளே நீ காரில் ஏறி கிளம்பிட்ட. உன்னோட கார் பின்னாடியே துரத்திட்டு வந்து தான் இந்த இடத்த கண்டுபிடிச்சோம். அதனால் ஒன்று, நீ ஆளுங்களுக்கும் இதே மாதிரி மருந்து தயாரித்து தரணும், இல்லாட்டி அந்த புக்கை கொடுக்கணும். அப்போ தான் நான் அவங்கள காப்பாற்ற முடியும். ஹரிஷ் மீது வந்திருந்த நம்பிக்கையால் சைமன் நடந்த எல்லாவற்றையும் கூறினான். நீ சொல்றது எனக்கு புரியுது சைமன்.
உன் ஆளுங்களை நீ காப்பாற்றணும்னு நினைக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் இப்போது என்னால் உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ஹரீஷ் மெதுவாக சொல்ல சைமன் கோபத்துடன் பார்த்தான். ஏன் பண்ண முடியாது? இப்போ எனக்கு தயாரித்து கொடுத்த மருந்தை நீ அவங்களுக்கும் கொடுக்கலாமே. இங்கே பாரு ஹரீஷ், இதுக்கு மேலே நீ அந்த புக்கை கொடுத்து நான் கொண்டு போனாலும் அது பிரச்சனை தான் ஆகும். அந்த டேப்லெட்டுக்கான டைம் முடிஞ்சும் நான் உயிரோடு இருக்கிறத பார்த்தாவே அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். அப்புறம் என் கூட சேர்ந்து நீயும் தான் மாட்டுவ. நல்லா யோசிச்சு முடிவெடு. சைமன் கிட்டத்தட்ட பிளாக்மெயில் செய்தான். இங்கே பாரு சைமன், உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை. இப்போ கூட உன் ஆளுங்களை அடித்து போட்டுட்டு என் ஒய்ஃபையும் மற்றவங்களையும் என்னால் ஈஸியாக காப்பாற்ற முடியும். தேவையில்லாமல் இன்னொருத்தர் வீட்டில் பிரச்சனை வேணான்னு சொல்லி தான் அமைதியாக இருக்கேன். இப்போ கூட நான் மெடிசன் தயாரித்து தரமாட்டேன்னு சொல்லலை, என்னால் முடியாதுன்னு சொல்கிறேன். இந்த மருந்தை தயாரிக்கணும்னா ஒரு ஸ்பெஷலான பழம் தேவைப்படும். அது இன்றைக்கி எதேச்சியாக எனக்கு கிடச்சிது. அதனால் உனக்கான மருந்தை தயாரிச்சிட்டேன். உன் ஆளுங்க எல்லாருக்கும் தயாரிக்கணும்னா அந்த மாதிரி இன்னும் நிறைய பழம் தேவைப்படும். என்கிட்ட அவ்வளோ பழம் இல்லை. இப்போ இருக்கிற கொஞ்ச நேரத்தில் அந்த பழத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, இது எங்கே கிடைக்கும்னு கூட எனக்கு சரியாக தெரியல. ஹரீஷ் உண்மையை சொன்னான். நீ எந்த பழத்தை பற்றி சொல்கிற? நல்ல கருப்பு கலரில் ஒரு மாதிரி வித்தியாசமாக வாசம் அடிக்குமே, அந்த பழத்தை பற்றி தானே சொல்கிற? சைமன் கேட்க ஆமாம் என்று தலையாட்டிய ஹரீஷ், அந்த பழத்தை பற்றி உனக்கும் தெரியுமா என்று ஆச்சரியமாக கேட்டான். ம், நல்லாவே தெரியும். அது எங்கே கிடைக்கும்னு கூட எனக்கு தெரியும். நான் என் ஆள் ஒருத்தனை அனுப்பி அதை கொண்டு வர சொல்கிறேன். சைமன் உற்சாகமாக சொன்னான். அப்படி மட்டும் கிடைச்சதுன்னா என்னால் எவ்வளோ மருந்து வேணாலும் தயாரிக்க முடியும். ஹரீஷின் முகத்தில் தெரிந்த உண்மையான மகிழ்ச்சியை பார்த்து சைமனுக்கே கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. இந்த தம்பியை அவசரப்பட்டு நம்ம தப்பாக நினச்சிட்டோமே. இப்போ கூட அந்த மருந்தில் எதை வேணாலும் கலந்து கொடுத்து நம்மளை சாக விட்டுருக்கலாம். ஆனால் நம்மளோட உயிரை காப்பாற்றினதோட மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஆளுங்க உயிரையும் காப்பாற்றுறேன்னு சொல்கிறான். நிஜமாவே இவன் ஒரு ஹீரோ தான். மனதிற்குள் நினைத்த சைமன் ஹரீஷிடம் மனதார மன்னிப்பு கேட்டான். நீ செய்ய போகிற இந்த உதவியை எங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டோம். எனக்கும் என் ஆளுங்களுக்கும் நீ புதுசாக ஒரு வாழ்க்கையவே கொடுக்க போகிற. இனிமே நாங்கள் எப்போவுமே உனக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்போம். சைமன் நெகிழ்ச்சியுடன் கூறினார். அதெல்லாம் எனக்கு வேண்டாம். என்னையும் என் ஃபேமிலியும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அதுவே போதும். ஹரீஷ் அமைதியாக பதில் சொன்னான். ஹரீஷ், நான் உன்கிட்ட சில விஷயங்கள் பேசணும். சைமன் சொல்ல ஹரீஷ் குழப்பத்துடன் அவனை பார்த்தான். உன்கிட்ட ஒரு பெரிய டேலண்ட் இருக்கு. அந்த புக்கை படித்தா மட்டும் எல்லாராலையும் இந்த மாதிரி ஹெர்பல் மெடிசனை தயாரிச்சிட முடியாது. இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் உனக்கு பெரிய ஆபத்தாக மாறுற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பணக்காரங்களும் பவர்ஃபுல்லான ஆளுங்களும் இந்த டேப்லெட் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. சில சமயம் தப்பான ஆளுங்க பார்வையிலையும் இது பட வாய்ப்பு இருக்குது. சைமன் பேசிக்கொண்டே போக ஹரிஷ் குறுக்கிடாமல் கேட்டான். உன்கிட்ட இருந்து இந்த சீக்கிரட்டை வாங்குறதுக்கு அவங்க பல வழியில் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருப்பாங்க. அவங்க கிட்டேருந்து ஒன்றை மட்டும் இல்லை, உன்னோட ஃபேமிலியையும் காப்பாற்றிக்க வேண்டியிருக்கும். எப்போவுமே உங்கள் எல்லாரோட சேஃப்டிலையும் கவனமாக இரு. இல்லாட்டி தப்பான ஆளுங்க கையில் நீ மாட்டிக்க வேண்டியிருக்கும். தன்னுடைய உயிரை காப்பாற்றிய ஹரீஷுக்கு நன்றி கடனாக இதையெல்லாம் கூறினான் சைமன். ஹரீஷ் அமைதியாக இருப்பதை பார்த்த சைமன் எதையோ புரிந்து கொண்டு, என்னடா சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு யோசிக்கிறியா? அவங்க முன்னாடியெல்லாம் நான் ஒரு சின்ன துரும்பு மாதிரி. நானே இப்படி இருக்கேன்னா அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு நினச்சி பார்த்து கவனமாக இருந்துக்கோ சொன்ன சைமன் ஹரிஷின் தோளில் தட்டி கொடுத்தான். சைமன் கடைசியாக சொன்ன விஷயம் ஹரிஷின் மனதில் ஆழ பதிந்தது. இவன் சொல்கிறதும் சரிதான். இது நம்மளை மட்டும் பாதிக்காது. இன்னைக்கு மாதிரி என் கூட இருக்கிறவங்களுக்கும் ஆபத்தை உருவாக்கலாம். சந்தனாவையும் அவளோட குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதுக்கு நான் ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்யணும். முடிவெடுத்த ஹரிஷ், உங்கள் அட்வைஸுக்கு ரொம்ப thanks. நான் இதை எப்போவுமே மனசில் வச்சுக்கிறேன் என்றான். நான் சொன்னதை நீ சீரியஸாக எடுத்துக்கிட்டதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஆளுங்களை விட்டு நான் உனக்கு நிறைய பிளாக் ஃப்ரூட்ஸை கொண்டு வந்து தர சொல்கிறேன். நீ அதை வச்சு அவங்க உயிரை மட்டும் காப்பாற்றி கொடு. அதுக்கப்புறம் உனக்கு எப்போ எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னை கூப்பிடலாம்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.